அப்பாடா, ஒரு வழியா எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுப்பா. உனக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு சந்தோஷம்தாம்மா. அவளை பார்க்குற வரைக்கும் எனக்கும் எந்த உறுதியும் இல்லாம இருந்ததுமா. அவ கூட பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தாம்மா எனக்கும் பிடிச்சி போச்சு. மைனாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவளை எப்படி ஏத்துக்கிறதுன்னு நினைச்சேம்மா. ஆனா பரவாயில்லம்மா, ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காம்மா.
அந்த அவங்கள வீட்டு சொந்தக்காரங்க கூட ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கம்மா. எல்லாருமே ரொம்ப அன்பா பழகுறாங்க. ஆமா, அந்த வீடு ரொம்ப ரொம்ப பெருசா இருந்தது. அந்த வீடு யாரோடதுமா?
அது ராசாத்திக்கு அவங்க மாமியார் வழியில வந்த வீடுங்க. அவங்க வீட்டுக்காரங்க இறந்ததுல இருந்து அவ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறா. இவங்க ரொம்ப பெரிய பண்ணையக்காரங்க. இவங்க கிட்ட நிறைய சொத்து பத்து நில புலம்லாம் இருக்குது. இவ பாக்குறதுக்கு சாதாரணமா இருப்பா, ஆனா எல்லாமே இவ பிள்ளைக்காக எல்லாமே பார்த்து பார்த்து சேர்த்து வைக்கிறாங்க. ரொம்ப நல்ல குடும்பம், வசதியான குடும்பம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மாமியார் வழி சொத்துங்கிறியே, அப்ப அவன் தம்பிக்காரன் பங்கு கேட்டு வருவானா என்ன?
யாரோட தம்பி?
ராசாத்தியோட வீட்டுக்காரர் சு- சு- சுந்தரேஷ் இருக்கான்ல, அவருடைய அவருக்கு ஒரு தம்பி இருந்ததே, அவர் கூட ஓடி போயிட்டானே.
அவனெல்லாம் ஏங்க கணக்குல சேர்க்குறீங்க? அவன் அந்த காலத்துல ஏதோ ஒரு புள்ளை இழுத்துட்டு அந்த புளியங்குளத்துக்கு தானே ஓடி போனான். ஏற்கனவே அந்த ஊரை ஒதுக்கி தானே வச்சிருக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் வராது. அப்படியே வந்தாலும் நம்ம எல்லாரும் கோல பார்த்துக்குவோம்.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? ஒருவேளை அவர் சொத்து கேட்டு வந்தா கூட அவருக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை வரதாம்மா செய்யும். அவருடைய பங்குன்னு ஒன்று இருக்கதான் செய்யும். அப்படியே வந்து கேட்டாலும் கொடுத்தாலும் என்ன? ஆஹ் நம்ம நம்ம சொத்துக்காகவா நம்ம கல்யாணம் பண்றோம்? மைனாவுக்காக தானேம்மா கல்யாணம் பண்றோம்.
என்னது மைனாக்காக கல்யாணம் பண்றோமா? அடே, அப்படிலாம் ஒண்ணு நினைச்சிடாதடா. நம்ம கல்யாணம்ன்றது அந்த சொத்து பத்துக்காகத்தான். நீ வேற இப்படி இல்லாத விட்டு பொண்ணு மைனாவா இருந்தா நான் மருமகாலயத்துக்கு நினைச்சியோ? அவ அம்மா கறி டம்பிட்டு சொத்து சுகம் செல்வாக்கெல்லாம் இருக்க கண்டுதான் அவளை முடிப்போன்னு பார்த்தேன். இந்த பிரச்சனைன்னு இல்லை, வேற ஒருவேளை இந்த பிரச்சனை வந்து அவ இல்லாதப்பட்ட பிள்ளையா இருந்தா நிச்சயமா உனக்கு கட்டி கொடுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்டா.
அதானே பார்த்தேன், இவளாவது நல்ல மனசோட ஒரு விஷயம் பண்றதாவது. எங்க அக்கா கிட்ட சொத்து இருக்கிற வரைக்கும் எங்க அக்காவை தாங்கி தடுத்தா, எப்ப எங்க அக்கா கிட்ட சொத்துலாம் போச்சோ அதோட விரட்டி விட்டாலே எங்க அக்கா எங்க இருக்கோ என்ன ஏதோ ஒண்ணுமே புரியல. ஆஹ் ஒரு தம்பியா இருந்துட்டு எங்க அக்காவே என்னால காப்பாத்த முடியல. இவனாவது இவன் இந்த மருமகளை வச்சு வாழ்ந்துட்டாலும்.
அம்மா இப்படிலாம் நீ ஏம்மா பேசுறீங்க? அப்புறம் வந்து பாக்குறவங்க ஏதோ நம்ம சொத்துக்காக கல்யாணம் பண்றோம்னு நினைச்சிட மாட்டாங்களா? நம்ம கிட்ட இல்லாத சொத்தாம்மா. நம்ம நம்ம ஏம்மா அதை பத்திலாம் யோசிக்கணும்?
அடேய், உங்க தாத்தா விட்டுட்டு போன நில போலாங்க எல்லாத்தையுமே பங்கு போட்டு கொடுத்து தான் போயிருக்காரு. எங்க அக்காவுக்கு ஒரு பங்கு, என் அண்ணனுக்கு ஒரு பங்குன்னு எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அவங்க தனியா போயிட்டாங்க. இப்ப நம்ம பங்குல தான் இருக்கிறோம். நம்ம பங்கு என்ன? இந்த வீடுக்கு அப்புறம் ஒரு வீடு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறோம். நில புலம்லாம் ஓரளவு தான் இருக்குது. உங்க அப்பாவும் எங்கேயோ போய் சம்பாதிக்கிறாரு, நீயும் எங்கேயோ போய் சம்பாதிக்கிற. ஏதோ குடும்பமும் வண்டியும் ஓடுது. இதனாலதான் வசதியா இருக்கிறோம். பத்தாததுக்கு உன் தங்கச்சி வேற ஏதோ சம்பாதிக்கிறா. அவங்க வழியை பார்த்துட்டு போறனால அப்படியே போய்கிட்டு இருக்குது. இப்படி எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம உட்காந்து சாப்பிட வச்சுக்க, இந்த சொத்து வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கூட வராதுடா. ஆனா அவங்க சொத்து அப்படி இல்லை. தலைமுறை தலைமுறையா நம்ம உட்காந்து சாப்பிட்டாலும் அது நிறைஞ்சு நிற்கும். அவ்வளோ நிலப்பழங்களே அவங்க தாத்தா வாங்கி வச்சுட்டு போயிருக்காரு.
இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. அவ சொத்து பத்தி இருக்கிறாங்கிறதுக்காக தான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். நாளை பின்ன அவளுக்கு அது இல்லைனாலும் அவளை விரட்டிவிடவும் நான் தயங்க மாட்டேன். நீ எப்பவுமே அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்கணும், புரியுதா? சும்மா சும்மா பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அப்புறமா அம்மாவை மதிக்காம இருக்கக்கூடாது.
பாவி பாவி, பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்குறா பாரு. சொத்து இல்லைன்னா அவ பொண்டாட்டி இல்லைன்னா இருவாளா? என்ன பேச்சு பேசுறா பாரு இவ.
ஆஹ் அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க? ஆஹ் இப்படிலாம் பேசுறது தப்பு இல்லையாம்மா?
ராஜேஷ், உங்க அம்மா என்ன செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வேன். பேசாம இரு, புரியுதா? அவ பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருக்க கூடாது. எதுவா இருந்தாலும் அம்மா பேச்சு தான். அம்மா பேச்சுக்கு நீ என்னைக்கு மறுவார்த்தை பேசுறதில்ல. அன்னைக்கு உன் வேலை சம்மந்தமா அம்மாவை எதிர்த்து பேசிட்ட, அப்பவே நான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டேன். எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி அமைதியா இருக்க மாட்டேன்டா. உனக்கு உங்க அம்மா பத்தி நல்லா தெரியும், பாத்துக்க.
என்ன அம்மா இந்த மாதிரிலாம் பேசுது? நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்தா என்னையும் மைனாவையும் பிரியிற மாதிரி நிலைமைக்கு ஆக்கிடுமோ?
ஓ அண்ணி, ஓ அண்ணி, தங்க கண்ணி, அங்கையர் கண்ணி.
ஹே மாருதி, என்னடி கலாய்ச்சிட்டு இருக்கிற வாசனை நின்றுட்டு உள்ள வாடி.
என்னது டீயா? நான் உன் நாத்தனாராக்கும். என்ன என்னை பார்த்து கொஞ்சம் கூட மரியாதையும் பயமும் இல்லாம பேசிட்டு இருக்கிற? நீ எங்க வீட்டுக்கு தான் வந்து வாழ போற, ஞாபகம் வச்சுக்க.
அப்படிங்களா நாத்தனாரே? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ நீ என் ஃப்ரெண்டு தான், வந்து உட்காருங்க.
ம் சொல்லுமா, என்ன விஷயம்? என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு ஈவினிங் தான் ஆச்சு. நைட்டே என்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வீட்டுக்கு போகலன்னா எங்கள் அம்மா சாமி ஆடிடும். என்னன்னு சொல்லு.
ஏய், இந்த விஷயத்த நம்ம விமலாட்ட எப்படியாவது சொல்லணும்டி. அவளுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா எங்கள் அம்மா வந்து என் கண்கொத்தி பாம்பாக சுற்றிக்கிட்டே இருக்கு. எப்படியாவது நீ அவகிட்ட தெரியப்படுத்துடி. இதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை வீட்டு வாசலை தாண்ட விட மாட்டாங்க.
அவ்வளோதானடி, சொல்லிட்டா போச்சு. இது ரொம்ப அன்டைமாக இருந்து இருக்குது. நான் மார்னிங் வந்து ஆஃபீஸுக்கு போகும்போது போகிற வழியில் போய் சொல்கிறேன். அவகிட்ட எல்லாம் பேசி நான் இது பண்ணிடுறேன், ஓகேவா?
சி ஆமாண்டி, தயவு செஞ்சு சொல்லிடு. அப்புறமா நம்மளை தப்பு அவளே கேள்விப்பட்டுட்டான்னு வச்சுக்கோயேன், அவள் நம்மளை ரொம்ப தப்பாக நினைப்பாடி. அதை சொல்ல தான் உன்னை இந்த டைமில் கூப்பிட்டேன். உனக்கு ஃபோன் பண்ணால் அவன்கிட்ட இதை பற்றி பேசினா கூட எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஏதோ நீ வீட்டுக்கு வந்திருக்கந்தான் எங்கள் அம்மா இந்த பக்கம் வராமல் இருக்குது.
ஓகேடி, நோ ப்ராப்ளம், நானே சொல்லிடுறேன், ஓகேவா? இப்போ நான் கிளம்பணும். நாளைக்கு நான் சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணும்டி. ஓகே?
ஆ ஓகேடி, போயிட்டு வா. அப்புறமா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லு.
என்ன இந்நேரத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கிறா இவ? என்ன ஆச்சு? உடம்புக்கு எதுவும் சரியில்லான்னு தெரியலையே. காஞ்சனா, காஞ்சனா.
ஆ வாங்குங்க, எப்போ வந்தீங்க?
நான் வந்தது இருக்கட்டும், நீ ஏன் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிற? உன் உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அது ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே இன்னும் வீடு வந்து சேரலை. அதான் அதுங்களுக்காக காத்திருந்து காத்திருந்து அப்படியே படுத்து தூங்கிட்டேன். நீங்கள் என்ன இன்னைக்கு நேரமாக வந்துட்டீங்க?
வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. காட்டுல எல்லா வேலையும் வேலாட்கள்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. சரி நம்ம என்னத்த உட்காந்தோன்னு வந்துட்டேன். ஏன் இன்னும் பிள்ளைங்க வரல? விமலா கூட வரல இன்னும்.
பஸ் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சு போலங்க. அதான் ஆஃபீஸில் இருக்கிறேம்மா, இந்த ஆசை வந்துடுறேன், நான் நேரம் வந்துட்டு இருப்பாங்க.
ஏமா பொம்பளை பிள்ளைய இவ்வளோ நேரம் கழிச்சாமா வீட்டுக்கு வர வைக்கிறது? ஏன் அவன் அண்ணங்காரன் என்ன செய்யறான்? ஆ அவனை புள்ளன்னு பெத்தி அவன் பாட்டுக்கு வேலை வேலை தேடுறேன் வேலை தேடுறேன்னு ஊரை சுத்தி திரியிறான். ஆ பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆ, போய் படிச்சு ஏதோ ஒரு உத்தியோகம்னு பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு நேரம் கட்ட நேரத்துக்கு வருது. இவனாவது அந்த வேலையாவது பார்க்கலாம்ல. ஹ, என்னத்த புள்ள பெத்தியோ.
அடா அவனை குறை சொல்லனா உங்களுக்கு தூக்கம் வராது. போங்க, போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். முதல்ல போய் சாப்பிடுங்க போங்க.
அது சரி, அவனை ஒன்னும் சொல்ல விடாத நீ. அவனை இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நல்லா கெடுத்து வச்சுக்க.
ஆ இந்த மனுஷன் சொல்கிறதும் சரிதான், போய் கூட்டிட்டு வரலாம் தான். ஆனால் என்ன செய்யறது, இவனை எங்கேயுமே விட்டு கொடுக்க முடியல. ஆ இவன் வந்தால் தான் இதை பற்றி என்ன ஏதுன்னு பேசி முடிவு எடுக்கணும். இப்படியே போச்சுன்னா சரியா வராது. மா மா எங்கேம்மா இருக்க? என்னம்மா இவ்வளோ நேரமா இருக்க வர்ற நீ? எப்பவுமே இப்படி லேட் ஆகாதே, இன்னைக்கு என்னவா அந்த பஸ்ஸுக்கு? என்னன்னு தெரியலம்மா, ஒரே பிரேக் டவுன்னு சொல்லி எல்லாருமே வேலையை விட்டு லேட்டாக தான் போனோம். சரிம்மா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் போய் படுத்துக்கவா கொஞ்ச நேரம்? சரி சரி இப்போ கொஞ்ச நேரம் படு, நான் அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு வந்து தரேன்.
அம்மா.
வாடாப்பா, என்ன இவ்வளோ நேரம்? காலையில் வீட்டை விட்டு வெளியே போனவன் ஆ இவ்வளோ நேரம் கழிச்சா வீட்டுக்கு வர்றது? எங்கே போன?
இல்லைம்மா, ஜாப் விஷயமா அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தேன். கடைசியாக நாளைக்கு ஒரு கம்பெனியில் இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ரெஸ்யூமே வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு வரதாம லேட் ஆயிடுச்சு.
அப்படியா, சரி சரியா. எந்த கம்பெனி?
நம்ம ஊரில் புதுசாக ஒரு கம்பெனி திறந்துருக்காங்கம்மா. அது வந்து ஒரு ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி. அங்கே தான் வந்து எனக்கு ஜாப் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அஹ், நாளைக்கு எல்லா ஃபைல்ஸும் எடுத்துகிட்டு வாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறோன்னு சொன்னாங்கம்மா.
அப்படியாயா, சரி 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 சரிப்பா, நீ போய் முகம் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடுவ.
ஆ சரிம்மா.
எப்பா ஒரு வழியா இவன் ஒரு வேலைக்கு போனாதான் எனக்கு ஒரு நிம்மதி. இப்பதான் இவங்க அப்பாவுடைய வாயை மூட முடியும்.
இனிமே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை மறந்துடுவாங்களா? என்கிட்ட ஒருத்தி கூட இதை பற்றி பேசவே இல்லையே. மனசுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே.
விமலா, என்னுடைய மொத்த சர்டிஃபிகேட்ஸும் உன்னோட ரூம்ல தானே வச்சிருக்கோம். ஆஹ், அதை நீ எங்க எடுத்து வச்ச?
பீரோவில் இருக்கும், போய் பாரு.
ஏய், என்ன ஆச்சு உனக்கு? இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க? ஏதாவது ப்ராப்ளமா கம்பெனில?
ஏய், ஆ, உனக்கு ஒன்று தெரியுமா? உன் ஃப்ரெண்டுக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணமா. நம்மளே கூப்பிடாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கடா.
ஏய், நீ யார சொல்ற?
ம் உன் ஃப்ரெண்டு ராஜேஷ்க்கும் என் ஃப்ரெண்டு மைனாவுக்கும் கல்யாணமாமா. கம்பெனியில் தான் அந்த அந்த தெருவை நான் சொல்லிட்டு இருந்தார். மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு கேட்ட உடனே. முந்தா நேற்று கூட மைனாவை போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலடா. உன் ஃப்ரெண்டு தானே ராஜேஷ், நீங்கள்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க. அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, எல்லாம் ஒன்று மண்ணுமா இருந்தோம், கல்யாணத்துக்கு கூட கூப்பிடலன்னு. மனசுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குடா.
ஏய், உண்மையாவ சொல்ற? ராஜேஷ் எனக்கு சீனியர் டி. ஆஹ் அவரும் வந்து திரும்ப திரும்பவும் எனக்கு பயங்கர பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சீனியராக இருந்தாலும் வா வாடா போடா பேசுகிற அளவுக்கு நாங்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். இந்த ஊர் பிரச்சனையினால அப்படியே தள்ளி போயிட்டோம். இப்போ ராஜேஷ்க்கு மேரேஜ்னு கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ஆனால் என்ன பண்ணுறது, போய் பார்க்க முடியாதே.
சரி விடு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் என்ன என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. அவங்களோட நான் பேசலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமேடா.
நாங்கள் மட்டும் என்ன பேசிக்கிட்டு உறவாடிக்கிட்டா இருக்கோம்? என்னமோ ராஜேஷ் எனக்கு பத்திரிக்கை வச்சு கல்யாணத்துக்கு வாடான்னு கூப்பிட்ட மாதிரி பேசுகிற. நாங்களும் அப்படிதான் இருக்கோம். நீயும் பழகிக்கோ. அவங்க உன்னை அவாய்ட் பண்ணா கூட நீ பெருசாக எடுத்துக்காத. அவங்க எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். இந்த ஊர் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்று சேரதான் போகிறோம். அது வரைக்கும் அவங்க உன்னை அவாய்ட் பண்ணாங்கன்னா நீ எதுவும் நினச்சிக்காத, சரியா?
ஓகேடா, என்ன பண்ணுறது?